அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். விஷன் டிப்ளமாவிற்கு அண்மையில் நடைபெற்ற உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்திற்கான இறுதித் தேர்வு வினாக்களையும் விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். இதை பயிற்சி செய்வதன் மூலம் நடைபெற இருக்கின்ற JAIN UNIVERSITY டிப்ளமாவிற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், வினாக்களை பார்க்கலாம். உயிர் சக்தியை தலை உச்சிக்கு உயர்த்துவதன் முக்கியத்துவம் என்ன? இது நரம்பு அமைப்பை வலுவாக்கும், இது ஞானத்தை தரும் மற்றும் இளமையை வழங்கும், இது செரிமானத்தை மேம்படுத்தும், இது உடல் வெப்பத்தை குறைக்கும். சரியான விடை இது ஞானத்தை தரும் மற்றும் இளமையை வழங்கும். பின்வருவனவற்றில் எது காயகல்பத்தின் பயன் அல்ல? முதுமையை தள்ளி போடுதல், உயிர் சக்தியை வலுவாக்குதல், உடல் எடையை உடனடியாக அதிகரித்தல், நோய்களை தடுத்தல். சரியான விடை உடல் எடையை உடனடியாக அதிகரி. காயகல்பத்தை கவிதை வடிவில் விளக்கிய பண்டைய சித்தர் யார்? அகத்தியர், சிவவாக்கியார், பதஞ்சலி, போகர். சிவவாக்கியார் என்பது சரியான விடை. குண்டலினி யோகத்தின் உச்சமாக எது கருதப்படுகிறது? பல்வேறு விதமான ஆசனங்கள், காயகல்ப கலை பயிற்சி, தியானம், மந்திரங்களை ஓதுதல். சரியான விடை தியானம். காயகல்ப தத்துவத்தின்படி மனித உடலின் பகுதிகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? தசைகள், எலும்புகள், உடல் உறுப்பு, இரத்தம், திசுக்கள், நரம்புகள், நீர், காற்று, நெருப்பு, அங்கங்கள், உடல், உயிர் சக்தி, உயிர்காந்தம், மனம். சரியான விடை உடல், உயிர் சக்தி, உயிர்காந்தம், மனம். வேதாத்ரி மகரிஷியின் கூற்றுப்படி மனம் எதன் நீட்சி? உடல், உயிர்காந்தம், உயிர், பஞ்சபூதங்கள். சரியான விடை உயிர்காந்தம். பின்வருவனவற்றில் எது பஞ்சபூதங்களில் ஒன்று அல்ல? நிலம், நீர், தீ, மின்சாரம். சரியான விடை மின்சாரம். விண்ணிலிருந்து வெளியேறும் அலை புதிய ஆற்றல் துகள்களாக மாறும், காந்த அலைகளாக மாற்றப்படும், பொருளாக மாறும், முற்றிலும் மறைந்துவிடும். சரியான விடை காந்த அலைகளாக மாற்றப்படும். கருமையத்தில் டேஷ் பதிவாகின்றன. எண்ணங்கள், அனுபவங்கள், உயிர்காந்தம், ஆற்றல் துகள்கள். சரியான விடை அனுபவங்கள். இறைத்துகளின் மற்றொரு பெயர் பரமாணு, ஆகாயம், ஜீவகாந்தம், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை பரமாணு. இறைநிலை நொறுங்கி பரமாணுவாக உருவாவதற்கு எந்த ஆற்றல் காரணமாக இருக்கிறது? வான்காந்தவியல், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், ஜீவகாந்தவியல், விளக்கும் ஆற்றல். சரியான விடை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இறைத்துகளின் இயக்கம் எப்படி இருக்கும்? அதிர்வு, சுழற்சி, நிலைபெற்ற நேரியல். சரியான விடை சுழற்சி. உயிரற்ற பொருட்களில் இருக்கும் காந்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காற்றுத்துகள், வான்காந்தம், ஆற்றல் துகள், இறைத்துகள். சரியான விடை வான்காந்தம். கருமையத்தில் உள்ள பதிவுகள் எப்போது செயல்படுத்தப்படுகின்றன? மறைந்துவிடும், ஜீவகாந்தமாக மாறும், பஞ்சபூதங்களாக மாறும், எண்ணங்களாக விரிவடையும். சரியான விடை எண்ணங்களாக விரிவடையும். உயிரினங்களை வெளி உலகத்துடன் தொடர்ந்து தொடர்பில் வைத்திருப்பது எது? காற்று, ஜீவகாந்தம், நீர், இறைத்துகள். சரியான விடை ஜீவகாந்தம். காந்த உடலில் மற்றொரு பெயர் என்ன? பிரபஞ்ச உடல், பிரணவ சரீரம், உடல் அமைப்பு, ஆற்றல் மண்டலம். சரியான விடை பிரணவ சரீரம். பின்வருவனவற்றில் எது மனிதர்களுக்கு ஆற்றல் மூலமாக இல்லை? உணவு மற்றும் நீர், வான்காந்தம், பூமியின் சுழற்சியால் மையத்திலிருந்து பெறப்படும் ஆற்றல்கள், பிளாஸ்டிக் பொருள்கள். சரியான விடை பிளாஸ்டிக் பொருள்கள். ஜீவகாந்தத்தை பெருக்கிக் கொள்ள எந்த பயிற்சி உதவுகிறது? ஓடுதல் மற்றும் குதித்தல், புத்தகங்களை படித்தல், விளக்கு பயிற்சி மற்றும் கண்ணாடி பயிற்சி, இசையை கேட்பது. சரியான விடை விளக்கு பயிற்சி மற்றும் கண்ணாடி பயிற்சி. விளக்கு பயிற்சியின் போது கண்களில் என்ன மாற்றம் நிகழ்கிறது? ஜீவகாந்தம் ஒளி அலைகளாக மாறுகிறது, ஜீவகாந்தம் ஒளி ஆற்றலாக மாறுகிறது, ஜீவகாந்தம் வெப்ப ஆற்றலாக மாறுகிறது, ஜீவகாந்தம் மறைந்து விடுகிறது, ஜீவகாந்தம் ஒளி ஆற்றலாக மாறுகிறது. விளக்கு அல்லது கண்ணாடியை பார்த்த பிறகு கண்களை மூடும்போது என்ன நடக்கும்? உடலின் மீது கவனம் குவிந்து ஜீவகாந்தம் அதிகரிக்கிறது, உடல் பலவீனமடைகிறது, மூளை செயல்படுவதை நிறுத்திவிடுகிறது, ஆற்றல் சிதறுகிறது. சரியான விடை உடலின் மீது கவனம் குவிந்து ஜீவகாந்தம் அதிகரிக்கிறது. ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகள் மூலம் மனம் என்ன திறனை பெறுகிறது? கண்ணுக்கு தெரியாமல் மறையும் திறன், சுவாசத்தை நிறுத்தும் திறன், பறக்கும் திறன், விருப்பப்படி சுருங்கி விரிவடையும் திறன். சரியான விடை விருப்பப்படி சுருங்கி விரிவடையும் திறன். விளக்கு அல்லது கண்ணாடி பயிற்சி செய்ய ஏற்ற நேரம் எது? மதியம் பன்னிரெண்டு டு மூன்று, காலை ஏழு டு ஒன்பது, காலை நாலு முப்பது டு ஏழு, காலை ஒன்பது டு பத்து. சரியான விடை காலை நாலு முப்பது டு ஏழு. உடலுக்குள் ஜீவகாந்தம் எவ்வாறு தன்மாற்றம் அடைகிறது? ஒளி ஆற்றல் மட்டும், வெப்ப மற்றும் குளிர் ஆற்றல் மட்டும், நீர் மற்றும் காற்று, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை மற்றும் மனம். சரியான விடை அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை மற்றும் மனம். அதிகாலை மூணு மணி முதல் காலை ஆறு மணி வரையிலான நேரம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? யோகா நேரம், பிரம்ம முகூர்த்தம், தியான நேரம், காந்த நிலை. சரியான விடை பிரம்ம முகூர்த்தம். நிலையான விழிப்புணர்வும் தன்னை உணரும் நிலையும் டேஷ் எனப்படும். தளர்வு, தியானம், தூக்கம், பகல் கனவு காண்பது. சரியான விடை தியானம். தியானத்தை புத்தகங்களிலிருந்து கற்றுக்கொள்ள முடியுமா? ஆம், இல்லை, மேற்கண்ட அனைத்தும், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை இல்லை. குண்டலினி யோக பயிற்சி செய்ய சரியான வழி எது? புத்தகங்களை படித்தல், சொற்பொழிவுகளை கேட்பது, பயிற்சி பெற்ற ஆசான்கள் பயிற்சி பெறுதல், சுயமாக முயற்சி செய்தல். சரியான விடை பயிற்சி பெற்ற ஆசானின் கீழ் பயிற்சி பெறுதல். எளிய முறை குண்டலினி யோகாவில் எத்தனை வகையான தியானங்கள் உள்ளன? ஐந்து, ஏழு, ஒன்பது, பனிரெண்டு. சரியான விடை ஒன்பது. ஸ்பரிச தீட்சை என்பது என்ன? பார்வை மூலம் கொடுப்பது, தொடுதலின் மூலம் கொடுப்பது, ஒளி மூலம் கொடுக்கப்படும், எண்ணங்கள் மூலம் கொடுக்கப்படும். சரியான விடை தொடுதலின் மூலம் கொடுக்கப்படும். தியானத்தை பற்றிய பொதுவான தவறான கருத்து என்ன? தன்னறிவை வளர்க்க உதவும், நெறிமுறையும் ஒற்றுமையையும் கற்றுக் கொடுக்கிறது, முனிவர்கள் மற்றும் சன்னியாசிகளுக்கு உரியது, அதிசய சக்திகளை செல்வத்தையும் தரும். முனிவர்கள் மற்றும் சன்னியாசிகளுக்கே என்பது சரியான விடை. தியானம் எதை உணர உதவுகிறது?
வெளிச்செல்வம், தன்னை உணர்தல், உடல் வலிமை மட்டும், பொருள் இன்பம். சரியான விடை தன்னை உணர்தல். எளிய முறை குண்டலினி யோகாவின் முதல் நிலையான தியானம் எது? சாந்தி யோகம், ஆக்னி தியானம், ஒன்பது மைய தியானம், இறைநிலை தியானம். சரியான விடை ஆக்னி தியானம். மிருகத்தன்மை மனிதர்களில் எப்படி தொடர்கிறது? கருத்தொடர் மூலம், உணவு பழக்க வழக்கங்கள், வெளிப்புற தாக்கங்கள், மத நம்பிக்கைகள். சரியான விடை கருத்தொடர் மூலம். பாவப்பதிவுகளை எவ்வாறு போக்கலாம்? தியானம் மூலம், சுற்றுலா செல்வதன் மூலம், உணவை தவிர்ப்பதன் மூலம், சடங்குகள் செய்வதன் மூலம். சரியான விடை தியானம் மூலம். தியானத்தின் மிக உயர்ந்த நிலையில் மன அலைச்சுழல் அதிர்வெண் எப்படி இருக்கும்? தீட்டா நிலை, ஆல்பா நிலை, டெல்டா நிலை, உணர்ச்சி மிகுந்த நிலை. சரியான விடை டெல்டா நிலை. ஆல்பா நிலையில் மனதின் அதிர்வெண் என்ன? பதினாறு டு நாற்பது, நாலு டு ஏழு, ஒன்று டு மூணு, எட்டு டு பதிமூணு. சரியான விடை எட்டு டு பதிமூன்று. பஞ்சபூதங்கள் யாவை? பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். பஞ்சபூத தியானத்தின் நோக்கம் என்ன? உடல் பலத்தை அதிகரிக்க, இயற்கையுடன் இசைய, எதிர்காலத்தை கணிக்க, எண்ணங்களிலிருந்து விடுபட. சரியான விடை இயற்கையுடன் இசைவடைய. உடலின் ஐந்து புலன்களை மையமாக கொண்ட தியானம் எது? பஞ்சேந்திரிய தியானம், பஞ்சபூத நவக்கிரக தியானம், ஒன்பது மைய தியானம், துரியாதீத தியானம். சரியான விடை பஞ்சேந்திரிய தியானம். சூரிய மண்டலத்திலிருந்து வரும் ஆற்றல் அலைகளை சமநிலைப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? உடற்பயிற்சி செய்ய வேண்டும், முறையாக உணவு உண்ண வேண்டும், அதிக தூக்க வேண்டும், நவக்கிரக தியானம் செய்ய வேண்டும். சரியான விடை நவக்கிரக தியானம் செய்ய வேண்டும். மனிதனுக்கு மட்டும் உள்ள சிறப்பு எது? பார்வை, ஆறாவது அறிவு, ஒளிப்பெருக்கம், புலன் உணர்வு. சரியான விடை ஆறாவது அறிவு. மனித வாழ்க்கை எதனுடன் தொடர்புடையது? வால் நட்சத்திரம், நட்சத்திரங்கள், விண்கல், நவக்கிரகங்கள். சரியான விடை நவக்கிரகங்கள். எந்த கிரகம் பூமியிலிருந்து மிக தொலைவில் உள்ளது? புதன், செவ்வாய், சனி, சுக்கிரன். சரியான விடை சனி. எந்த கிரகத்திலிருந்து வரும் கதிர்கள் மனித எலும்புகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன? சூரியன், சந்திரன், புதன், ராகு. சரியான விடை சூரியன். எந்த கிரகம் மன அமைதி மற்றும் நட்பு உறவை மேம்படுத்துகிறது? சனி, புதன், வெள்ளி, ராகு. சரியான விடை வெள்ளி.
அண்மையில் நடைபெற்ற விஷன் டிப்ளமா பாடத்தில் உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்திற்கான வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். இந்த விடைகளில் தவறு இருந்தால் நீங்கள் கமெண்டில் குறிப்பிடுங்கள். மீண்டும் மற்றொரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.